திருமூலர் வந்து அட்டாங்க யோகம் கற்றவர், அட்டமா சித்திகளை கற்றவர். அவர் வந்து ஐம்புலன்களையும் அடக்கத்துக்கு என்ன வழி சொல்லியிருக்காரு அப்படின்னு பாப்போமா? ஐம்புலன்களையும் அடக்கவே முடியாது. ஐம்புலன்களையும் மடை மாற்றம் பண்ணி சிவ சிந்தனையில செலுத்தணும் அப்படின்னு தான் திருமூலர் சொல்லியிருக்காரு. அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலார், அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, அஞ்சும் அடக்கின் அசேதனமாம் என்றிட்டு அஞ்சும் அடக்கா அறிவறிந்தேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா, அதாவது அஞ்சையும் யாராலையுமே அடக்க முடியாது, தேவர்களாலையும் அடக்க முடியாது. அப்போ அஞ்சையும் அடக்குனா என்ன ஆகும்? உடம்பு சடமாயிரும். அப்ப என்ன பண்ணணும்? அஞ்சையும் அடக்காம அஞ்சையும் மடமா மடைமாற்றம் செய்து நம்ம வந்து சிவ சிந்தனையில செலுத்த வேண்டும். அது என்ன அஞ்சு அஞ்சுன்னு சொல்லியிருக்காருன்னா ஐம்புலன்கள் தாங்க. ஐம்புலன்கள் என்ன அப்படின்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி இருக்கு பாத்தீங்களா? இந்த அஞ்சையும் நம்மளால அடக்க முடியுமா? அது எங்கேயாவது அலைஞ்சிட்டு தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், எப்படி சிவ சிந்தனைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம இதுதான் சிவனார் அப்படின்னு எடுத்துக்குவோம். இது மெய்வாய் கண் மூக்கு செவினால உண்டாகிற ஆசைகள்னு எடுத்துக்கிடுவோம். இந்த கையில சிவனாரை வச்சுக்கிடுவோம். இங்க நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி கட்டாயமா இருப்போம். அது என்ன அப்படின்னா ஒரு ஆடம்பரமா இருக்கலாம், ஆடை அணிகலனா இருக்கலாம், ஒரு பெரிய சாப்பாட்டு பிரியரா இருக்கலாம். எது ஆனாலும் பரவாயில்ல. நம்ம அந்த அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த கையில இருக்க சிவனார் பெருசா, இங்க இருக்க இந்த மாயையான ஆசைகள்லாம் பெருசா அப்படின்னு எடுத்து பார்க்கணும். யார் பெருசுன்னு தோணும்? தோணணும். எப்படி தோணணும்? நம்மோட சிவனார் தான் பெருசு அப்படின்னு தோணணும். இவர் வந்து வெள்ளை மண்டிங்க. அதாவது வெள்ளை மண்டியை சுத்தி என்ன இருக்கும்? சர்க்கரையை போட்டு வைப்பாங்களாம். ஏன் அப்படின்னா எறும்புகள்லாம் அந்த வெள்ளை மண்டிக்குள்ள போய் எறும்பு அரிச்சிடக்கூடாது, இந்த சர்க்கரையை எடுத்துட்டு திரும்பிடணும்ட்டு. இந்த கையில இருக்க ஆசைகள்லாம் இருக்கு பாத்தீங்களாங்க, அது வந்து சர்க்கரையை போன்றது. நம்ம எல்லாம் எறும்புகள் மாதிரி. அந்த கையில இருக்க ஆசைகள்லாம் நம்ம மாயையானதை எடுத்துக்கிட்டோம், பொய்ப்பொருளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெய்ப்பொருள் கிட்ட போக முடியாது. அதனால சர்க்கரையெல்லாம் தள்ளிட்டு நேரா எங்க போனோம்? வெள்ளை மண்டி ஆகிய நம்மோட சிவனார் கிட்ட போய் சேர்ந்த வழியை பார்க்கணும். இதுதான் பெருசு, இந்த கையில இருக்க சிவனார் தான் பெருசு அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணாலே நம்ம வந்து ஆன்மீக வழியில சிறந்த முறையில போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சீக்கிரமாகவே இறைவன் நமக்கு தென்படுவார்.